ஒரு காலத்திலே நம்முடைய மூதாக்களாண்ட காலம் நடுகாண்டு தியாகி நந்தகோன் வம்சத்திலே அவதாரம் செய்த யாதவார் குலப்பெருமக்கள் அமர்ந்திருக்கிற நமது வேப்பங்குள நன்னகரத்தில் முதல் முதல்ல வந்து உட்கார்ந்த தெய்வமே கொம்பமாட சாமி தான்.
ஆமா ஆமா. ஆமையா. நகரத்தில் கொம்பமாடதான் வந்து உட்கார்ந்துருக்கிறார்.
கொம்பமாட வேப்பங்குளத்துக்கு வரப்போய் தான் இந்த ஆத்தாண்ணா இருக்காளே உச்சி மாகாளியும் மாரியம்மாளும் இந்த அம்மாளுக்கு இங்கே நிலையம்.
ஆமா, அங்க வந்து நிலையம் வாங்கியிருக்கிறார்.
கொம்பமாட சுவாமியின் துணை கொண்டுதான் அம்மாளுக்கு இந்த வேப்பங்குளத்தில் நிலையம் கொடுத்தாங்க. ஏமுன்னா கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்கப்படாதண்ணா.
என்ன? ஆமா, கோவில் இல்லாத ஊர்ல குடியிருக்க கூடாது.
அதனால் அதாவது ஊருக்குன்னு ஒரு அம்மன் கோயில் இருக்கணும்ல.
கண்டிப்பா கண்டிப்பா வேணும்.
அதனால் அப்படி இந்த ஐயனாகி கொம்பமாட சுவாமி மற்றும் உள்ள பரிவார மூர்த்திகளெல்லாம் அரும்பெரும் கொலுவாக வேப்பங்குள நன்னகரத்திலே வாழுகண் செய்து கொண்டிருக்கும் பொழுது பல நாள் பல வருடம், வெகு நாள் வெகு வருடம், சில நாள் சில வருடம் சீரும் சிறப்புமாக நடந்து வரக்கூடிய போது அங்கு என்ன நடந்ததாயில்
சாமி. ஆமா ஆமையா. இருக்கும் பொழுது ஆமா வருடம். ஆமா ஆமையா. என்னன்னு
சுவாமி நாட்டிலேயும் நல்ல நாடு, நாவலர் புகழும் நாடு,
நாடு
ஐயர கோடமள ஒளியும் நாடு,
ஒளியோ நாடு
ஒளிந்தேதண்டல் வீழும் நாடு,
நாடு
அங்கு மாதம் மூன்று மழை ஒளியும்,
மழை பொழியும்
வருடம் முப்போகம் கதிர் விளையும்,
கருவிலையோ
சென்னல் கர்ணல் நெல் விளையும்,
நெல்விலையோ
அதில் சிறுகதலி பழுக்கு நாடு,
நாடு பழுப்பு நாடு
வறுக்கையோடு பிராமரங்கள் வகவகையாக காய்க்கும் நாடு, ஐயனை கூல நல்ல பிளாமரங்கள் கொத்து கோல குலைய காய்க்கும் நாடு, சிங்கேமோ யானை ஏதும் சிநேகம் கொண்டு வாழ்ந்த நாடு, இந்த வையகத்தில் பெயர் விளங்கும் சுவாமி பெயர் விளங்கும் நமது வேப்பங்குளம் ஊராதில.
நாடு
அந்த ஆத்தாளோட கோட்டையில வேப்ப மரம் ஒண்ணு, இந்த காளியம்மா கோட்டையில வேப்ப மரம் ஒண்ணு, ஜய வேப்ப மரம் ஒண்ணு, அதுல வர்ண கீழ் இரண்டு, ஏ பாசமுள்ள உச்சி மகாளிக்கு பல்லு விளக்குது ரெண்டு கிளி. ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ.
சிங்க வருவத பாருங்கடி, சிங்க சிரி வருவத பாருங்கடி, சிங்க வருவத பாருங்கடி, சிங்க சிரி வருவத பாருங்கடி. அந்த சிங்க தடம் போல உச்சி மகாளிக்கு சிகை அலங்காரம் பாருங்கடி. தன்னம்.
நேந்து கிட்ட நேத்தி கடன் தீத்து புட்டேன் ஐயனாரே, நீ படைச்ச சக்தியத்தான் பார்த்து புட்டேன் ஐயனாரே. தங்கமணி முத்துமணி போல ஒரு பிள்ளை போறப்பா, வைரமணி வெள்ளிமணி போல இரு கண்ண தொரப்பா. பொங்க வச்சு பூச வச்சு உங்களுக்கு பாட்டு படிப்போம். நேந்து கிட்ட நேத்தி கடன் தீத்து புட்டேன் ஐயனாரே, நீ படைச்ச சக்தியத்தான் பார்த்து புட்டேன் ஐயனாரே. வண்ணமயில் சின்னமயில் வந்த நல்ல தங்கமயில் தாலாட்ட பாலூட்ட தாயாகத்தானா. அச்சடிச்ச சித்திரமா முத்துநவரத்தினமா ஆண் பிள்ளை கை காட்டும் 10 திங்கள் போனா. அப்பனோட சொப்பானந்தான் ஐயனாரே ஒன்னாலதான் பூவாகி பிஞ்சாகி காயாகும் நேரம் கொண்டாட்டம் போட ஒரு கூட்டம் வந்து சேரும்.
ஒரு மேளம் கொட்டத்தான், அதில் தாளம் தட்டத்தான், புது பாட்டு பாடத்தான், துள்ளியாட்டம் போடத்தான்.
வந்த சந்தோஷத்தை என்ன சொல்வேன்னா, நேர்ந்து கிட்ட நேத்து கடன் தீர்த்து புட்டேன் ஐயனாரே, நீ படைச்ச சக்தியத்தான் பார்த்து புட்டேன் ஐயனாரே. தங்கமணி முத்துமணி போல ஒரு புள்ள போறப்பா, வைரமணி வெள்ளிமணி போல இரு கண்ண தோரப்பா. பொங்க வச்சு பூச வச்சு உங்களுக்கு பாட்டு படிப்போம்.
நூறாண்டு வாழ்க வாழ்க
வாழ்க வாழ்க வாழ்க.
சென்ற சென்ற இடங்களெல்லாம் இடங்களெல்லாம் செழித்து ஓங்கி வாழ் அவர் செழித்து ஓங்கி வாழ
இடங்களெல்லாம் நீ வாழ ஓங்கி வாழ வேண்டும்.
சென்ற சென்ற இடங்களெல்லாம் இடங்களெல்லாம் செழித்து ஓங்கி வாழ, அவர்கள் செழித்து ஓங்கி வாழ. ஏ
சென்ற இடங்களெல்லாம் சிறப்பு வச்சு வாழ வேணும் என்று அம்மனையே பிரார்த்திக்கிறோம் ஐயா.
ஆமையா.
அப்படியாகவே இருக்கும்போது என் தாயான அழகுமாரி, அழகு பார்வதி, காளியம்மா, முத்தாரம்மா, முப்புடாதி, சந்தனமாரி, சடைமாரி, சக்தி கொண்ட முத்துமாரி, காளியர்கள் 8 பேரும் சந்தனமாம் ஜோலையில் சங்கரனை நினைத்து அவ அக்கினி யாகங்களை வளர்க்க வளர்க்க அங்க அரணாரால் முடியலையே.
ஆமா. ஆமா. நினைத்து ஆமையா.
ஏடி அம்மா பார்வதி, எனக்கு அக்கினியும் ஒரு கலம்மா,
பதியா ஐமா
அக்கினியும் ஒரு கலம்மா, எனக்கு வேள்வியும் தனியலம்மா.
கலைமா எலம்மா ஓ
அகேனேயம் ஒரு கேரம், அகேனேயம் ஒரு கேரம், எனக்கு வேள்வியதோ தனியலம்.
அடியே பார்வதி, உன் தங்கை மாறி 8 பேரும் அப்பா.
ஏ அம்மா.